தமிழகத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல சில மாவட்டங்கள்ல கணிசமாக மிதமான மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகியிருக்கு. எங்கெல்லாம் நமக்கு மழை பதிவாகியிருக்கு, இன்னும் எங்கெல்லாம் நமக்கு மழை பதிவாக இருக்கு அப்படிங்கிற தகவலை மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். திருநெல்வேலி மாவட்டத்துல ரெண்டு சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாகியிருக்கு. நம்ம சொல்லிக்கொண்டே இருந்தோம், தென் மாவட்டங்கள்ல கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு. திருநெல்வேலியில ரெண்டு சென்டிமீட்டர் மழை பொழிவுகள் பதிவாயிருக்கு. கடலூர் மாவட்டத்துல காட்டுமன்னார் கோயில்ல ஒரு சென்டிமீட்டர் மழை பொழிவு கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல பதிவாகியிருக்கு. இன்னும் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கணிசமாக தென் மாவட்டங்கள்ல சாரல் மற்றும் மிதமான மழை பொழிவு பகுதியாக தான். நீங்க வந்து மாவட்டம் முழுவதும் கூட நீங்க மழை எதிர்பார்க்க வேண்டாம். பகுதியான மழை பொழிவு கண்டிப்பாக தொடர வாய்ப்பு இருக்கு. அதனால வானிலை அறிக்கையை முழுமையா கேளுங்க. உங்க பகுதிகளில் மழை வருமா வராதா அப்படிங்கிறத மறக்காம தெரிஞ்சுக்கோங்க. எதனால இப்போ சாரல் மற்றும் மிதமான மழை பொழிவுகள் வர வாய்ப்புகள் இருக்கு, அதே மாதிரி தற்போதைய வானிலை நிலவரம் என்ன அப்படிங்கிறதையும் கேளுங்க. தெற்கு கேரள கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கு. இதன் காரணமாகவே தொடர்ந்து கணிசமாக சில இடங்கள்ல சாரல் மற்றும் மிதமான மழை பொழிவுகள் தொடர்ந்து நம்ம அவ்வப்போது தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கலாம். இன்னொரு பக்கம் பனிப்பொழிவும் நமக்கு வந்து தீவிரம் அடையும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உள் மாவட்டங்களிலும் கணிசமாக அதிகாலை நேர பனிப்பொழிவும் சற்றே நமக்கு வந்து தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகளும் எதிர்பார்க்க முடியும். ஆகவே தெற்கு கேரள கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாக தொடர்ந்து பனிப்பொழிவு, அதே மாதிரி சாரல் மற்றும் மிதமான மழை பொழிவு அவ்வப்போது அடுத்து வரும் நாட்களிலும் கணிசமாக தென் மாவட்டத்தில் சில இடத்தில் எதிர்பார்க்க முடியும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் ஒரு சில இடங்கள்ல தென் மாவட்ட பகுதிகளில் பரவலாக லேசான மழை மற்றும் மிதமான மழையானது ஆங்காங்கே பதிவாகியிருக்கு. அதனால தொடர்ந்து நீங்க மழை ரொம்ப அதிகமாக மிக கனமழை அதி கனமழை வரும் அப்படிலாம் நீங்க நினைச்சு கவலை பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா அதி கனமழை மிக கனமழை நமக்கு வாய்ப்பு இருக்காது. வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓய்வு கொடுத்ததன் காரணமாக பெரிதளவுல நமக்கு வந்து மழை பொழிவுங்கிறது தென் மாவட்டத்துல கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியாது. அப்போ நமக்கு வரப்போகிறதே ஒரு சாரல் மற்றும் மிதமான மழை மட்டும்தான் தென் மாவட்டத்துல இருக்க போகுது. சில இடங்கள்ல லேசான மழையும் சில இடங்கள்ல மிதமான மழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென் மாவட்டங்களில் சில இடங்கள்ல பரவலாக மழை பொழிவுகள் உறுதியாக எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நமக்கு மழை பொழிவுகள் எங்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அடுத்து வரும் நாட்களிலும் தென் மாவட்டங்கள்ல சாரல் மற்றும் மிதமான மழை தொடர்ந்து நீடிக்கும். ஏன்னா திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள், குறிப்பா நாலுமுக்கு, காக்காட்சி போன்ற இடங்கள்ல நம்ம கணிசமாக மழை வாய்ப்புகள் தென் மாவட்டங்கள்ல அதிகரிச்சிருக்கு. இப்போ ஒரு சென்டிமீட்டர் பதிவாயிட்டு இருந்த இடத்துல இப்போ ரெண்டு சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. காக்காட்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நாலு முக்கு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் திருநெல்வேலி மாவட்டத்தில் கணிசமாக இப்போ ரெண்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. தொடர்ந்து இந்த லேசானது முதல் மிதமான மழை பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரைக்கும் அவ்வப்போது சில இடங்கள்ல எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஆறாம் தேதிக்கு மேல மழை கிடையாது, அது வேற விஷயம். இருந்தாலும் அந்த ஐந்தாம் தேதி வரைக்கும் பிப்ரவரி ஐந்து வரைக்கும் கணிசமாக அந்த லேசானது முதல் மிதமான மழைங்கிறது உறுதியாக நமக்கு அவ்வப்போது சில இடங்கள்ல பகுதியாக நமக்கு பதிவாகிறோம். பிப்ரவரி ஆறாம் தேதி ஏழாம் தேதிக்கு அப்புறம் நீங்களே மழை கேட்டாலும் மழை எதிர்பார்க்க முடியாது. பனிப்பொழிவு தான் நமக்கு கொஞ்சம் தீவிரமா இருக்க போகுது. அதனால அடுத்து வரும் நாட்களிலும் தென் மாவட்டங்களில் கணிசமாக சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பொழிவுகள் ஆங்காங்கே வந்து எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்ட பகுதிகளில் மட்டும் கணிசமாக நீங்க மழை பொழிவுகளை எதிர்பாருங்க. இனி வரப்போகிற நாட்கள்ல நமக்கு தென் மாவட்டத்தில் இருக்கிற அநேக இடங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரின்னு பல மாவட்டங்கள் இருந்தாலும் ஓரிரு இடங்கள்ல மட்டும்தான், மாவட்டம் முழுவதும் இல்லாம அங்கொன்றும் இங்கொன்றுமாக லேசானதுலேருந்து மிதமான மழை ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல இருந்து இருபது நிமிஷம் தான், ரொம்ப நேரம் கூட அதிக மழை கிடையாது. அவ்வப்போது வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். நிறைய மாவட்டங்கள்ல மழை வருவது போல தெரியும். அதே போல நிறைய மேகக்கூட்டங்கள் வர ஆரம்பிக்கும். ஆனா பகுதியா மட்டும் மழை பதிவாக்கிட்டு ஓய்வு கொடுக்கும். அடுத்ததாக வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள் பத்தி நம்ம சொல்லி ஆகணும். வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள் பெரும்பாலும் பகலில் லேசான வெயிலும் அதிகாலையில் நமக்கு வந்து பனிப்பொழிவு காணப்படும். பகல் நேரங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு லேசான வெயில் மட்டும் இருக்கக்கூடும். குறிப்பா வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இங்கெல்லாம் வந்து பகல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேசான வெயில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி அதிகாலையில பனிப்பொழிவு தொடர்ந்து எப்பொழுது போல நமக்கு வந்து பனிப்பொழிவு வந்து கடலோரங்கள்ல நீடிக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. நான்கு ஐந்து தேதிகளை சாரல் அல்லது லேசான மழை பொழிவுகள் ஆங்காங்கே பகுதியாக வேணா கடலோரத்தில் எதிர்பார்க்கலாம். சில நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக பகல் நேரங்களுக்கு பிறகு காணப்படும். நான்கு ஐந்து ஆறு போன்ற தேதிகளில் கணிசமா அந்த மேகக்கூட்டங்கள் பொறுத்த வரைக்கும் கடலோரங்கள்ல வருகிறத நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் பரவலாக நமக்கு வந்து அந்த சாரல் மழை சில நேரங்கள்ல அந்த பிப்ரவரி ஐந்து ஆறு தேதிக்குள்ள ஏதாச்சும் சில இடங்கள்ல மட்டும் பதிவாகும். மேகக்கூட்டங்கள் அவ்வப்போது வருகிறத பார்க்க முடியும். பனிப்பொழிவு குறைய வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அது இன்னும் நமக்கு ரெண்டு வாரத்துக்கு நீடிக்கும். நம்ம டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அதிகாலை நேர பனிப்பொழிவு பிப்ரவரி மூன்றாவது வாரம் வரைக்கும் தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது எப்படியாவது இந்த வெப்பநிலை வந்து கொஞ்சம் அதிகாலை வேளையில வெப்பநிலை அதிகரிக்குமா, ஏன்னா குளிருடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கவலையப்படாதீங்க, இதுக்கு அடுத்து கோடை காலம் தான். அதனால சீக்கிரத்திலே நமக்கு இந்த பனிப்பொழிவு எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. உள் மாவட்டங்கள் அதுதான் நம்ம ரொம்ப முக்கியம். இப்ப பார்க்கக்கூடிய உள் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில தான்.
தமிழ்நாட்டிலேயே ஆஹ் நமக்கு வந்து மிக குறைந்த ஒரு வெப்பநிலையாக பதிவாயிட்டு இருக்கு. நீங்க தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர் போன்ற மாவட்டங்கள்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். பதினாறு டிகிரி செல்சியஸ், பதினேழு டிகிரி செல்சியஸ் தான் நமக்கு வெப்பநிலையே அதிகாலையில வந்து பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்கு இதே வானிலை தொடர்ந்து நீடிக்கும். உள் மாவட்டங்களிலும் சரி, அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் அடுத்து வரும் நாட்களிலும் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகளானது தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். ஒரு லேசான சாரல் மற்றும் மிதமான மழை பொழிவுகள் உறுதியாக நமக்கு வந்து எதிர்பார்க்க முடியும். அதனால மழை பெய்யாத பகுதிகள் மழை வருமா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மழை பொறுத்த வரைக்கும் சாரல் மற்றும் மிதமான மழை வாய்ப்புகள் தென் மாவட்டத்தின் சில பகுதிகளில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். உள் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் கணிசமாக நமக்கு மழை பொழிவுகள், அதாவது உள் மாவட்டத்திலும் மேற்கு மா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் நமக்கு மழை பொழிவுகள் இல்லாம பனி பொழிவுகளாக அதிகாலையில ஒரு மிதமான பனிமூட்டம் பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டத்துல வந்து பதிவாகும். உள் மாவட்டங்களில் ஒரு மிதமான பனிமூட்டம், சாலைகள்ல வாகனங்கள் தெரியக்கூடாத அளவுக்கு நமக்கு பனிப்பொழிவு இருப்பதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் கணிசமாக நமக்கு அந்த பனிப்பொழிவு அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு பனிமூட்டம் அல்லது ஒரு பனிப்பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக நமக்கு வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால ஒரு தொடர்ந்து இடைவிடாத பகுதிகளுக்கு நமக்கு மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்க்க முடியும். சில நேரங்கள்ல கணிசமாக நமக்கு வந்து மழை பொழிவுகள் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில பதிவாகும். மேற்கு தொடர்ச்சியில கூட இந்த தேனி, தென்காசி போன்ற இடத்துல கூட சில நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமும் சாரல் மழைக்கான வாய்ப்புகள் வரும் நாட்கள்ல எதிர்பார்க்கலாம். அதனால மஞ்சள் நிற எச்சரிக்கை, ஆரஞ்சு நிற எச்சரிக்கை, சிவப்பு நிற எச்சரிக்கை தமிழ்நாட்டுல இருக்க போறது இல்லை. மழை ஆங்காங்கே பெய்ய போறதே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தான். அதனால பனிப்பொழிவு தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்துக்கு நீடிக்கும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம் நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அதே போல கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் பெய்த மழை அளவு பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி மாவட்டத்தில் ரெண்டு சென்டிமீட்டர் மழையும், காட்டுமன்னார் கோயில் கடலூர் மாவட்டத்தில் ஒரு சென்டிமீட்டர் மழை பொழிவும் பதிவாகியிருக்கு. அதனால பாருங்க எந்தெந்த பகுதிகளில் மழை பதிவாகியிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான குறைஞ்சபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ஈரோடு மாவட்டத்தில் பதினெட்டு டிகிரி செல்சியஸ் ஆகவும் வெப்பநிலையானது பதிவாகி இருக்கிறது. இனி வரும் நாட்களிலும் உள் மாவட்டங்களிலும் கணிசமாக வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து குறைந்து காணப்படும். நிறைய இடங்களில் பனிப்பொழிவும் தீவிரமடைந்து காணப்படும்.